குமர குருகரனே வெற்றி
வெற்றி வேலா
ஆடே கொண்டாள் வரணர் மால்மேறு
மால் மருகா
அசுரர் குலங்களேயும் அறுத்தே
அறுத்த பாலா
அசுரர் குலங்களேயும் அறுத்தே
அறுத்த பாலா
ஆடே ஆரோ படை வேல்முறை
வேல் முருகா சுரகுலங்களையும் அறுத்த பாலா குலங்களையும் அறுத்த பாலா ஆறுபடை வேல் முருகா ஏ ஆ அருள் புரிவாய் தேவியரே மயிலே தேவி பாலா தேவி பாலா வரவு வேணோ அஞ்சனேய தேவி பாலா அஞ்சனேய தேவி பாலா அனுமன் தானே வரவு வேணோ ஏ ஆ நான்
அடியேன் கலகி வந்து அருள் போரையும் அப்படி செண்டி அங்க சிறையடங்க வாழ்மாய் ஏ அஞ்சேனாரே வீபால் ஐயா அஞ்சேனாரே வீபால் ஐயா அனுமந்தேனே வரவு நெஞ்சோடர்ந்தே
கடவாகத்தை சேர்ந்த லட்சுமணன் எங்கிருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
உணர்ந்தே
கடவாகத்தை சேர்ந்த லட்சுமணன் எங்கிருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
எனக்கு நெஞ்சோடர்ந்தே நாவோட நிலை நடமாடும் நேரத்தில் ஏழெஞ்சிலே சுடாவியாய் நின்று விளையாட
நான் உணர்ந்தே நேரத்திலே நாவதிலோ வேணுமையா கலைமகளே கலைமகளே அருள் புரிவாய் எந்தாயே கலைமகளே வந்து அருள் புரிவா ஏ ஆ அதிலே அலிகளோ
எந்த கல்லை மகே அப்படி எந்த கல்லை மகே எந்த கரைக்கு வந்த அருள் அந்த புட்டா வர்றான் தன்னாரியரை அவ அசைடிகளே அவ அழகு கோட்டை கட்டும் போது அந்த கோட்டைகளை எரிப்பாளர் அந்த கோட்டைகளை எரிப்பவர் அங்கே குணமுடனே வருவார்.
வாரா பாடலே அதற்கே வாரா கோட்டை ஏ ஆ
அசையட்டி காளியர்களும் புட்டாபுரத்திலே கோட்டை கட்டி இருக்க கோட்டைகளை எரிப்பதற்கு இதுதான் நல்ல டயம் என்று ஆம் மைத்துனரும் மைத்துனரும் தேவரகசியம் பேசினார்கள்.
இருக்க நேரம் என்று சரி
இதை கண்ட கண்ணபிரான் பார்த்து உடனே அருமையுடனே ஆண்டவருடைய இடத்திலே அப்ப என்ன கேட்டார் தெரியுங்களா?
பார்த்து என்னம்மா கேட்கிறார்?
அத்தானே பகவானே அதே பகவான்
ஏ பகவானே பகவானே யோட வார்த்தைகளோ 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 அருமையோட வார்த்தைகளோ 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 ஏ ஆ.
அருமையோட வார்த்தை வார்த்தை கேளுவா. கோட்டைகளை எரிப்பதற்கு டயமாகிவிட்டது.
சரி
சரி, இப்போ போனாத்தான் போக முடியும்னு சொல்லி ஒரு அழகான ஒரு பண்டாரம் போல் வடிவம் கொண்டு வருகிறார்.
சரி. ஆ
நானோ ரொம்ப சென்ற நரைத்த பண்டரகிள்ள வரை போல்,
நரைத்த பண்டாரை கிழவனை போல்,
90 சென்ற துவண்டாரம் அருகிள்ள வரை போல், அவருக்கு கக்கே தீரா வாழ பாய
ஏ துவண்டதொரு கிழவனை போல்,
ஹலோ
ஓல பாயா ஓல பாயா
எம்மா வாழ, அவருக்கு கையாறில திருவோடா திரு, அவருக்கு கையாறில திருவோடா திருவோ
திருவோடா கையதில திருவோடா திருவோடா ஓல பாயா
என்ன வாழ பாய.
திருவோடா திருவோடா ஏ.
அழகான ஒரு ஜெகமோகினி அவதாரம் எடுத்து, அதாவது காரியம் கைகூடணும்.
சரி. ஆமா.
ஹலோ.
அப்ப காலில் போய் கட்டாயம் விழுந்துடணும்.
சரி.
பெருமாள் வந்து என் அம்மா அசையட்டு காளி கோட்டை எரிக்கணும். அப்ப அந்த இடத்துல வந்து இப்போ கரெக்டா போனதான் முடியும். 100 லிங்கத்தையும் கொண்டு கடல்ல போட்டா. இவ கடலிலே கொட்டிய உடனே மச்சம் போல அவதாரம் எடுத்து பகவான் கிட்ட வந்து கொடுத்தார். அப்ப பகவானை பார்த்த உடனே ஆண்டவன் பார்த்தார். அன்னைக்கு போனானே ஒளித்தோடி பண்டாரம் ரெண்டு பேரும் வந்திருக்காண்டி. அப்பந்தான் பார்த்தார். குன்றுமலை விழும்பொழுது ஒரு குமிட்டிக்காய் தாங்கிடுமா?
அக்கா,
அதுபோல் பகவான் வானத்திற்கும் பூமிக்கு விஸ்வஸ்வரூபம் கொடுத்து ஆதிசேடனை நானாக்கி அச்சுதன் பச்சமாலை வானமாக்கினார்.
அடுத்தபடியாக
வில்லை தட்டி வரும் கையை தட்டி சிரித்தார். அங்கே சிவனார் சிரித்த போது அது திரிபுரமோ எரியுரையா, ஏ எரியுரையா கருகுரையா, ஏ கோட்டைகளும் எரியுரையா, ஏ திரிபுரமும்
ஏ ஏ ஏ கோட்டைகள் எரியுதையா,
ராஜவல்லிபுரத்தைச் சேர்ந்த
எரியுரையா, ஏ அஷ்டஎட்டு காளியரோ
திரிபுரம் எரியுதையா, அஷ்ட எட்டு
மணிகண்டன்
ஏ
காளியரோ
வில்லிசை நடைபெறும்.
அவர்களுமே எரிந்து போனார்.
அவர்களும் எரிவாரா?
ஏ செல்வேரி முப்பிள்ளாரி,
இப்பொழுது
ஏ
ஏ முண்டமாக உருளுவாளா,
கேட்கலையா?
குண்டமாக கருகுவாளா?
ஏ மூர்க்கமுள்ளா முப்பிள்ளாரி, ஏ பார்த்தாரே பார்வதியோ, ஏ அம்மையான பார்வதியா, ஏ ஆண்டவனை நான் அழைத்து ஏ இவர்களையும் கொல்ல வேண்டாம், மறுபிறவியாக பிறவி செய்ய.
ஒரு உப்புடாரி பார்த்தாலே பார்வதியா, அம்மையான பார்வதியா, ஆண்டவனை தானழைத்து அவைகளையும் ஒழிய வேண்டாம், ஏதாக பிறவி செய்ய பார்த்தாரே பரமசிவன் வெள்ளி பெரம்பெடுத்து கட்டி போல கட்டி எழுப்பு பார்த்தாரே பகவானு பார்த்த ஒரு நேரத்திலே.
ஏ பார்த்தாரே பரமசிவன், ஏ கெட்டி சேலம் எடுத்து திருவிரமை கொண்டு தட்டி எழுப்ப. ஏ பார்த்தாரே பகவானோ, ஏ பார்த்தரோரே நேரத்திலே அசையட்டி காளியர்களும் ஒரு பிறவியாகவே உயிர் கொடுத்து இழந்து வருகிறார்களே.